அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஆயிஷா ஹிஜாப்ஸ் கலெக்ஷனில் இன்றைக்கி என்ன ஹிஜாப் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நியூ ஸ்டாக்கு நிறையா வந்து இறங்கியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரயான்லே ஃபுல் ஜரி ஒர்க்கு. இதில் வந்து பாருங்கள், இது நல்லா ஒரிஜினல் ஸ்டோனு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம முன்னாடி கொண்டு வந்தது வந்து பிக் சைஸு, அல்ஹம்துலில்லாஹ் ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதிலே இது பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் சைஸ் இப்போ கொண்டு வந்திருக்கோம். ரெகுலர் சைஸு பாருங்கள், ஃபுல்லாக ஜரி ஒரிஜினல் ஸ்டோனு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ஜரி இருக்கிறதுனால உங்களுக்கு குத்தும் அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்க வேணாம், நல்லா இருக்கும். இதில் வந்து பத்து கலர் இருக்குது. பத்து கலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல யூனிக்கான கலர்ஸ் தான். ஸ்டோன் வந்து ஒவ்வொரு கலர்லையும் வேறு வேறு மாதிரி ஸ்டோன் ஒட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பத்து கலர் வரும். பத்து கலரு ரெகுலர் சைஸு. இதில் பிக் சைஸ் வந்து நம்ம சேல் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டாக் பண்ணியிருக்கிறது வந்து ரெகுலர் சைஸு. நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது வந்து நல்லா ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஃபுல் ஜரி ஒரிஜினல் ஸ்டோனு. இதில் வந்து பத்து கலர் வரும். ஹோல்சேல் ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். இது வந்து இங்கே உள்ள ஸ்டாக் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட வந்து இரநூறு பீஸ் நம்ம வந்து ஸ்டாக் பண்ணியிருக்கோம். தேவைங்கிறவங்க இன்ஷால்லா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பி வாங்கிக்கோங்க. நம்ம வந்து ஹோல்சேலும் பண்ணுறோம், ப்ளஸ் ரீட்டைலும் பண்ணுறோம். அடுத்து நம்ம ஹிஜாப்ஸ் கலெக்ஷனில் நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ரயானில் உங்களுக்கு ரயான் காட்டனில் stone work, stone work big size. இது நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம குரூப்பில் போட்டு எல்லாமே சோல்ட் அவுட் ஆகி திரும்ப எங்களுக்கு வேணும்னு சொன்னதுனால நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுவும் கிட்டத்தட்ட இரநூறு பீஸ் கிட்ட நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்டரில் வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக ஸ்டோன் ஒர்க்கு பாருங்கள், நல்லா தெறிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டியாக ஸ்டோன் ஒர்க்கு பிக் சைஸு. நம்ம வந்து முன்னாடி காமிச்சது நம்ம ஃபஸ்ட்டு பிக் சைஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். அது ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆகி ரெகுலர் சைஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து போன வட்டமும் பிக் சைஸ் தான் லான்ச் பண்ணியிருந்தோம், இந்த வட்டமும் பிக் சைஸ் தான். நல்லா ஃபேப்ரிக் வந்து சூப்பராக இருக்கும், நல்ல மூவிங்கில் இருந்துச்சு. இதுலேயுமே உங்களுக்கு வந்து பத்து கலர் வரும்.
ஃபேப்ரிக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ வரைக்கும் நம்மகிட்ட குரூப்பில் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு ஐட்டம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பத்து கலர் வந்துடும். இது நீங்கள் வந்து ஹோல்சேலாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம வீடியோவில் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நம்மகிட்ட வாங்கி விற்கிற கஸ்டமர் வந்து வீடியோவில் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால நம்ம வந்து ரேட்டை வந்து வீடியோவில் சொல்லலை. உங்களுக்கு வந்து ஹோல்சேல் தேவைப்பட்டாலும் ரீட்டைல் தேவைப்பட்டாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஹோல்சேலும் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் பண்ணிகிட்ருக்கோம், ரீட்டைலும் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் ரயானில் ஜரி வச்சு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு நம்மகிட்ட ரயான் ஜரி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையுமே நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ரயானில் ஜரி ஒர்க்கு. இன்ஷா அல்லாஹ் நீ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. மறக்காமல் Ayisha hijabs collection WhatsApp குரூப்பை ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.